அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை, சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்போ சுத்த சன்மார்க்கத்திலே வள்ளலார் என்ன ஆனார் என்பதை பற்றி தான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வர்றோம். சரி, போன பதிவில் என்ன பார்த்தோம்னா, எல்லாமே ஆனார்னு பார்த்தோம். கலக்கலை அவர் ஆனார், அருட்சோதி ஆனார், எல்லாமும் ஆனார். அப்போ பஞ்சபூதங்களும் ஆனார். அப்போ பஞ்சபூதங்கள் ஆனாருங்கிறதுக்கு பதிவு என்னங்கிறதுக்கு தான் சொல்ல வந்தேன். இந்த பஞ்சபூதங்களிலே பெரியது பெரியதே ஆனார்னா இப்போ சின்னது ஆயிட்டாருன்னு முடிவு வந்துடலாம்ல, அதனால தான் பெரியதை பிடிச்சி சொல்கிறேன். இந்த பெரிதாகிய வெளியாகவே ஆனார் அவர். அவர் பாட்டு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அவர் பதிவிடுறது அவர் சொன்னது தான். அவர் வெளியாகவே ஆனார், நான் வெளியானேன்னு சொல்கிறார். நான் முன்னே சொன்னதில் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, வள்ளலார் எல்லாம் சரி பார்த்துக்கிட்டு தான் திருக்காப்பிட்டுக்கிட்ட போனார். நாம் இப்போ எல்லாமா ஆயிட்டோம், ஆயிரத்துக்குள்ள நிலைகள் எல்லாம் கிடைத்து விட்டது, விளைவு கொண்டு விட்டது. நாம் பூரணம் என்னவோ அதுவாக இருக்கிறோம். இதோட பூரணம் ஆயிடுவோமாங்கிற ஒரு நிலையை எப்படி இதெல்லாம் கிடைச்சிருக்கான்னு சரிபார்த்து கொண்டு தான் சென்றார்னு சொல்கிறேன். இந்த சரிபார்த்து கொண்டு தான் சென்றார் என்பதற்கு என்னையா சாட்சி அப்படின்னு சொன்னால், வள்ளலாரை கொஞ்ச நாள் காணும், சித்தி வளாகத்திலிருந்து காணும். காணாமல் போனதை ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஆனார் அப்படின்னு. வேலாயுத முதலியார் சென்னையில் இருக்கார். அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார் இங்கே உள்ளவங்களுக்கு. ரத்னம் யாருக்கோ ஒருத்தர் கடிதம் கடிதத்தில் இருக்கு இது. என்ன பலவாறாக சன்னிதானத்தை பற்றி பேசப்படுகிறது. சன்னிதானம்னா வள்ளலார் தான் சொல்கிறார். அந்த காலத்தில் உள்ள டேர்ம்ஸ் அது, அந்த வார்த்தை பரிமாற்றம் அது அப்படி தான் வச்சுருந்தாங்க. அவங்க சமயவாதிகள் அப்படி தான் வச்சுருந்தாங்க. என்ன ஆனார், பலவாறாக பேசப்படுகிறது, எங்கே இருக்கார், எங்கே போனார் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுகிறார்.
எழுதுறதுக்கு அப்புறம் சில நாள் கழித்து திரும்பி வந்துட்டாருங்கிற செய்தி படுது. இந்த இதில் என்ன அவர் காணாமல் போயிட்டாருங்கிற பிரச்சனை தெரியுது. அவர் மறைந்திருந்தார், எதில் கலந்து எதில் அந்த கலந்து இருக்கிறத பார்த்தார் அப்படிங்கிறது இது. அவரே பாடலில் பதிவிடுறார், நான் இப்படி இருந்தேன், இப்படி முன்ன அதெல்லாம் இப்படி பேசிக்கிட்டீங்க நீங்கள் அப்படின்னு அந்த பாடல்லையும் பதிவிடுறார். ஆகையினால அந்த காணாமல் போனதும் அவர் சரிபார்த்து கொண்ட பகுதி என்று தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்னென்னு நினச்சி பார்த்துக்கிடுங்க. அந்த கடிதத்தை எடுத்து பாருங்கள், எங்கே போனாருன்னு என்ன ஆனாருன்னு விசாரித்த கடிதம் இருக்குது. வேலாயுத முறையாக எழுதின கடிதம் தான். சரி, இதுக்கு என்ன பாடல் கொடுக்குறாருன்னு சொன்னால், ஒரு பாடல் இருக்குது ஆறாம் திருமுறையில் தான். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே அப்படின்னு அந்த பாடல் வருது. மண் செய்து கொண்ட சன்மார்க்கம். மண் செய்து கொண்ட சன்மார்க்கம்னா மண் அப்படிங்கிறது 2 சுழி இன்னு போட்டு எழுதியிருக்கோம், நீங்கள் அதை பார்க்கணும். 3 சுழி இன்னு போட்டால் மண், இந்த பூமியில் இருக்கிற மண். 3 சுழி இன்னு போட்டால் அது. 2 சுழி இன்னு போட்டு எழுதணும்னு வச்சுங்க, மண் என்பது நிலைத்த என்று பொருள். மாணிக்க வாசகர் சன்மார்க்கம் சன்மார்க்கம், வள்ளலார் சன்மார்க்கம் சுத்த சன்மார்க்கம். இந்த சுத்த சன்மார்க்கம் என்றும் அழியாது நிலைத்திருப்பது, அதுதான் அது பெருநெறின்னு சொல்கிறாங்க. ஏன் நிலைத்திருக்கிறதுனா அது எல்லாமா இருக்கு, எல்லா மக்களுக்குமானது. அந்த சன்மார்க்கம் ஒரு வகை, ஒரு வகையாக இருக்கு, ஒரு துறையாக இருக்கானது. இது எல்லா வகையாருக்கும், எல்லா துறையாருக்கும், எல்லா உலகத்தினருக்கும், எல்லா மக்களுக்கும் உரியது இந்த சன்மார்க்கம். இது அழியாதது என்று, அதனால தான் இது பெருநெறி, உருநெறி, மெய்நெறி என்றெல்லாம் பேர் இதுக்கு. ஆகையினால அந்த பாட்டில் எடுத்த வரியிலேயே சொல்லே அதுதான் போடுறார். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் அப்படின்னு சொல்கிறார். நிலைத்த இருப்பை தக்க வைத்து கொண்ட, ஏன்னா தக்க வச்சதுக்கு நானே தானே ஆள், அதனால தான் மண் செய்து கொண்டேன்னு அழுத்தி சொல்கிறாரு. சன்மார்க்கம் அப்படின்னு சொல்கிறார். அந்த சன்மார்க்கத்தில் என்ன ஆனேன்னு அதை சொன்னதான் அடுத்த பதிவுக்கு வர்றேன். ஏன்னா 5-5 நிமிடம் தான் கொடுக்குறேன், அதுக்கு மேலே போனால் தொலைபேசி சரியாக அது போய் சேராது. அதனால் அடுத்த பதிவுக்கு வர்றேன். இந்த மண் செய்து கொண்ட சன்மார்க்கம் அந்த பாட்டுக்கு விரிவு விளக்கம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.